Hi guys, இந்த செஷன்ல நம்ம E S X I rollback பத்தி பார்க்க போறோம். What is rollback அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இப்போ ரீசெண்டாக நான் வந்து E S X I upgrade பண்ணியிருக்கேன், சரிங்களா? ஜீரோ ஒன்லேயே அப்கிரேட் பண்ணியிருக்கேன், ஜீரோ டூல ரீசெண்டாக இப்போ தான் அப்கிரேட் பண்ணேன். லைக் அப் டைம் வந்து ஃபைவ் ஃபைவ் மினிட்ஸ் தான் காமிக்குது, இப்போ தான் அப்கிரேட் பண்ணேன். இப்போ என்னன்னா, போஸ்ட் அப்கிரேட் இந்த E S X I சில சர்வரில் வந்துட்டு நெட்ஒர்க் டிஸ்கனெக்ட் ஆகும், ஹெச்பிஐ கார்டு டிஸ்கனெக்ட் ஆயிரும், இல்லை ஹெச்பிஐ கார்டு டவுன் ஆயிரும், நெட்ஒர்க் கார்டு டவுன் ஆயிரும், இல்லை இன்டர்மிட்டன்ட் டிஸ்கனெக்டாக இருக்கும். இன்டர் இன்டர்மிட்டன்ட் அப்படின்னா விட்டு விட்டு டிஸ்கனெக்ட் கனெக்ட் பண்ணுறதா இருக்கும். ஸோ இந்த மாதிரி இஷ்யூஸ் ஃபேஸ் பண்ணுறோம். அப்படி இஷ்யூ ஃபேஸ் பண்ணால் நம்ம அதை ரோல் பேக் பண்ண முடியுமா? செவன் பாயிண்ட் ஜீரோல இருந்து எயிட் பாயிண்ட் ஜீரோக்கு அதை roll back, sorry eight point ஜீரோல இருந்து seven point zero roll back பண்ண முடியுமா அப்படிங்கிறதா இப்போ கொஸ்டின். அப்படி பண்ண முடியுமான்னு கேட்டால் எஸ், பண்ண முடியும். எங்க இருந்து பண்ணணும் அப்படின்னா we have to perform roll back from I L O console. Note பண்ணிக்கோங்க, நீங்க இங்கேருந்து ரோல் பேக் பண்ண முடியாது, இந்த கன்சோல் இருந்து ரோல் பேக் பண்ண முடியாது, விசென்டர்ல இருந்து பண்ண முடியாது. You have to roll back from I L O. I L O connect பண்ணுங்க. ஐஎல்ஓ கனெக்ட் பண்ணிட்டு then go to the remote console. இந்த மாதிரி ரிமோட் கன்சோல் எடுத்துருங்க. ரிமோட் கன்சோல் எடுத்ததுக்கு அப்புறமா we have to restart. Restart பண்ணதுக்கு அப்புறமா நம்ம கண்டினியூஸா ஷிஃப்ட் பிளஸ் ஆரை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படி ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது it will show. Okay, அதுல காமிக்கும். இப்போ நான் ரீஸ்டார்ட் பண்றேன். இது வந்து முக்கியமா மெயின்டெனன்ஸ் மோட்ல இருக்கணும், இல்லாம பண்ணக்கூடாது. So let me restart from here. நான் இங்கேருந்து ரீஸ்டார்ட் பண்றேன். இங்க ரீஸ்டார்ட் இனிஷியேட் பண்ணிட்டேன். நான் இப்போ கன்சோலுக்கு வரேன். இப்போ கன்சோல் எனக்கு ரீஸ்டார்ட் ஆகும். நல்லா நல்லா கவனிச்சுட்டே இருங்க. இந்த கீழே வரும் for roll back press shift plus ஆர்னு கீழே வரும். ஓகே, இருங்க, ரீஸ்டார்ட் ஆகும். ஆகுறப்ப ஷிஃப்ட் பிளஸ் ஆர் கண்டினியூஸ் இங்க வருது பாருங்க. இந்த வருதா shift plus R for recovery மோடுன்னு உள்ள போயிடுச்சு. எஸ், இது ஒரு ஒரு செகண்டுக்கு தான் உங்களுக்கு அது அந்த ஆப்ஷன் தெரியும், சரிங்களா? இப்போ வந்து இஎஸ்எக்ஸ்ஐ லோட் ஆயிடுச்சு, இஎஸ்எக்ஸ்ஐ வந்து பவர் ஆன் ஆகி உள்ள வந்துருச்சு. அந்த பர்டிகுலர் செகண்ட்ல you have to press shift plus R. இல்லை நீங்க என்ன பண்ணுங்க, ரீஸ்டார்ட் பண்ண உடனேயுமே கண்டினியூவா ஷிஃப்ட் பிளஸ் ஆர் வந்து ப்ரெஸ் பண்ணிருங்க, சரியா? இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக நான் உங்களுக்கு அதை ப்ரெஸ் பண்ணாம விட்டுட்டேன் நான். ஸோ அந்த கார்னர்ல தெரியும் இப்போ roll back shift plus R வரும்னு. இப்போ உள்ள லோட் ஆகி வரட்டும், then I will show again. Okay, இன்னொரு ரீஸ்டார்ட் பண்ணிட்டு நான் உங்களுக்கு
ஜி இது இது எவ்வளவு நாளைக்கு பண்ணலாம் ஆக்சுவலா? ஒரு டேஸ் லிமிட் இருக்கா?
இல்லை கிடையாது, எப்போனாலும் பண்ணிக்கலாம், நீங்க
ரோல் ஓகே ஓகே. ஸோ ஏதாவது இஷ்யூ ஃபேஸ் பண்ணியாச்சுன்னா நம்ம ரோல் பேக் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
Okay okay.
இது முக்கியமான interview question, how to roll back E S X I upgrade. E S X I upgrade எப்படி ரோல் பேக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. பண்ண முடியுமான்னு கேட்பாங்க. ரோல் பேக் பண்ண முடியுமா, சான்சஸ் இருக்கான்னு கேட்பாங்க. எப்படி கேட்பாங்கன்னா, I'm doing one activity, sorry, I'm doing the E S X upgrade. After the upgrade, my I'm unable to see the network or storage. So how do I roll back? அப்படி மாதிரி அந்த மாதிரி கேட்பாங்க. ஸோ நீங்கள் இந்த ஆப்ஷனை நீங்கள் வந்து சொல்லணும். இது இன்டர்வியூ கொஸ்டினுங்க.
சரி ப்ரோ, ஒரே ரோல் பேக் பண்ண முடியுமா?
புரியல.
இப்ப நம்ம இஎக்ஸ்எக்ஸ் வந்து ஒரு சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ்ல இருந்து செவனுக்கு மூவ் பண்ணிருக்கோம். செவன்ல இருந்து எயிட்டுக்கு மூவ் பண்றோம்னா ஒரு டைம் தான் ரோல் பேக் பண்ண முடியும் கேக்குறேன்.
ப்ரீவியஸ் வெர்ஷன் மட்டும் தான் பண்ண முடியும். ஆமாம், ப்ரீவியஸ் வெர்ஷன் மட்டும் தான் பண்ண முடியும், அதுக்கு முன்னாடி பண்ண முடியாது.
ஓகே.
ஸோ இப்போ ரீஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ ரீசெண்ட்லேயே இப்போ அப் ஆயிரும். நீங்கள் அந்த டைமில் கரெக்டாக ஷிஃப்ட் ப்ளஸ் ஆர் ப்ரெஸ் பண்ணலாட்டி ரீஸ்டார்ட் ஆகி ரீஸ்டார்ட் ஆயிரும், உங்களால் பண்ண முடியாது. எகைன் மறுபடியும் முதல்ல இனிஷியேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ரீஸ்டார்ட் வந்து இனிஷியேட் பண்ணுற மாதிரி இருக்கும். So let me initiate again. So again I will reboot. So initiate பண்ணிட்டேன். இப்போ இந்த இடத்துல ரோல் பேக் வரும். அந்த டைம்ல ஷிஃப்ட் ப்ளஸ் ஆர் ப்ரெஸ் பண்ணணும், கீபோர்டில் ப்ரெஸ் பண்ணணும். சரியா?
Shift plus R.
இப்போ shift plus R. Okay, சரி கேஸ், நீங்கள் ஷிஃப்ட் ப்ளஸ் ஆர் ப்ரெஸ் பண்ணுறப்ப இந்த மாதிரி வரும். இதுக்கு முன்னாடி இந்த ப்ராம்ப்ட் வரல பார்த்தீங்களா?
ம். Y for roll back.
Okay, so இதில் பாருங்க, நீங்க ஷிஃப்ட் ப்ளஸ் ஆர் ப்ரெஸ் பண்றப்ப இந்த பேஜ் உங்களுக்கு வரும். இன்ஸ்டால் ஹைப்பர்வைசர், நீங்க எந்த ஓஷனுக்கு வந்து ரோல் பேக் பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லி இது கேக்குது. ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிறேன். ஸோ இதில் வந்து you have to select roll back, Y for roll back வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணணும். நான் வந்து உங்களுக்கு மெசேஜில் போடுறேன்.
இதுல தெளிவாக கொடுக்க பாருங்க, இன்ஸ்டால்டு ஹைப்பர்வைசர். இதுல இன்ஸ்டால் பண்ண hypervisor eight point zero seven point zero இருக்குது. Current default hypervisor will be replace permanently. Do you really want to roll back? இப்போ கரண்டா எயிட் பாயிண்ட் ஜீரோ வந்து ரோல் பேக் ஆயிரும். நீங்க கண்டிப்பா ரோல் பேக் பண்ண போறீங்களா கேக்குது. ஒய் அப்படின்னு நீங்க ப்ரெஸ் பண்ணீங்கன்னா ரோல் பேக் ஆகும். என் கொடுத்தீங்கன்னா கேன்சல் ஆகும். So I am going to press Y. So Y press பண்ண உடனேமே இங்க மறுபடியும் எடுத்து பாத்தீங்கன்னா ஒய் ப்ரெஸ் பண்ண உடனேமே அது மறுபடியும் ஒரு ரீபூட் ஆகும். சரியா? ரீபூட் முடிஞ்சதுக்கு அப்புறமா ரோல் பேக் சேஞ்சஸ் வந்து ரோல் பேக் ஆயிருக்கும். இந்த இப்பயே ரோல் பேக் ஆயிருச்சு பாருங்க.
Seven point zero three.
Seven point zero three காமிக்குது. ஆ இந்த வி சென்டர்ல பார்த்தோம்னா E S X not responding state இருக்குது. இங்க இந்த கொஞ்சத்தை இங்கேயும் மாறிடும். ஸோ ரோல் பேக் ரொம்ப ஈஸி தான், ரொம்ப பெரிய கஷ்டம்லாம் கிடையாது. ஜஸ்ட் நீங்க ஷிஃப்ட் ப்ளஸ் ஆர் மட்டும் அந்த பூட்டிங் டைம்ல ப்ரெஸ் பண்ணா போதும்.
ப்ரோ, இது ஒன்லி அப்கிரேட் மட்டும்தான் ரோல் பேக் பண்ண முடியுமா, இல்லை லாஸ்ட் இன்ஸ்டால் பேட்சும் ரோல் பேக் பண்ணலாமா?
என்னங்க?
லாஸ்ட் இன்ஸ்டால் பேட்சும் ரோல் பேக் பண்ணலாமா, இல்லை ஒன்லி அப்கிரேட் மட்டும்தான்?
ஆ பண்ணிக்கலாம்.
அதுவும் பண்ணலாம்.
இல்ல இல்ல இதுல அப்டேட் பண்ணி ரோல் பேக் பண்ண முடியும்.
ஓகே, பேட்ச் எதுவும் பண்ண முடியாது.
பேட்சும் பண்ணிக்கலாம், ரோல் பேக் பண்ணிக்கலாம், பேட்சுமே ரோல் பேக் பண்ணிக்கலாம். அதில் காமிக்கும், ரோல் பேக் சேஞ்சஸ் காமிக்கும், பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இப்போ ரோல் பேக் ஆயிடுச்சு, செவன் பாயிண்ட் ஜீரோ த்ரீக்கு ஆயிடுச்சு. We centre போனோம்னா இந்த கொஞ்ச நேரத்துல இங்கே வந்து கனெக்ட் ஸ்டேட் வந்துடும். வந்தது இங்கே பாருங்க, சேஞ்ச் ஆயிடுச்சா, மெயின்டெனன்ஸ் மோட் வந்துருச்சு. Then it will be roll back. அவ்வளோதான், முடிஞ்சது. ரொம்ப சிம்பிள் தான் அது. சரிங்களா?
சார் பேட்ச் இன்னொரு கிளாஸ் எடுப்பீங்களா பேட்சஸ்க்கு?
ஆமாம் ஆமாம்.
ஓகே.
ஆக்சுவலி என்னன்னா பேட்ச் இதுல இருந்து பண்ண முடியல.